ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்றுக்கு வந்து நம்ம Pita பிரெட்டுக்கு மாவு எப்படி பரப்பணும் அப்படின்னு பார்த்தோம். அதாவது மாவு எப்படி தேய்க்கணும்னு பார்த்தோம் இல்லையா? அந்த ரொம்ப சப்பாத்தி மாவு மாதிரி இழுத்து இழுத்து ரொம்ப தின்னாக ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிலாம் இட வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப சாஃப்டாக இந்த மாவை வந்து நல்ல மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு அது மேலே ஒரு உருண்டை மாவை வச்சுட்டு ரொம்ப சாஃப்டாக பரப்பி கொஞ்சம் திக்காகவே இருந்தால் போதும். ரொம்ப வந்து தின்னாக பரப்பணுங்கிற அவசியம் இல்லை. இதை வந்து தவா ரொட்டி மாதிரி தவாவில் வந்து எந்த எண்ணெய் நெய் எதுவுமே இல்லாமல் வெண்ணெய் எதுவுமே இல்லாமல் ட்ரை தவா ரொட்டி மாதிரி பண்ணணும். இதை ஒரு போட்டுட்டு உடனே ஒரு 2 செகண்ட்ஸில் திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறமா லேசாக அதை சாஃப்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டோன்னா இந்த ரோட்டி வந்து புஃப்னு நல்லா உப்பி உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். அப்புறம் அதை எடுத்து ஆறுன உடனே நம்ம அதை கொஞ்சம் பிச்சு பார்த்தோம் அப்படின்னா டபுள் லேயர் இருக்கும். அதாவது உள்பக்கம் உள்ள மாவும் வெளிப்பக்கம் உள்ள மாவும் இந்த பார்த்தீங்களா இப்படி வந்து ஒரு கேப்சியூல் மாதிரி இருக்கும். அரபிக் பீப்புள் என்ன பண்ணுவாங்க, இது அரபிக் ஆரிஜின் பிரெட் இல்லையா, அதனால இதுக்குள்ளே சாலட்ஸு, ஹமூஸ், முத்தபல், சிலவங்க மீட்டு, எக்ஸ் அந்த மாதிரி எது வேணாலும் ஸ்டஃப் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம இதை ரோட்டி மாதிரி சப்ஜி வச்சும் சாப்பிடலாம், உள்ளுக்குள்ளே சாலட் ஸ்டஃப் பண்ணியும் சாப்பிடலாம்.